அஸ்ஸலாமு அலைக்கும் தாயகத்து உறவுகளே, நண்பர்களே. இன்றைக்கு ஒரு கிரிக்கெட் நடக்கும் ஒரு இடம், LLPL Leicester Lankans Premier லீக்னு சொல்லக்கூடிய கிரிக்கெட் சுற்று போட்டிகள் நடக்கும் அந்த கிரவுண்டில் தான் இருக்கிறோம். உங்களுக்கு இன்றைக்கு இந்த வீடியோவில் எங்களுடைய தாயகத்து உறவுகளான இலங்கை வாழ் லெஸ்டரில் வசிக்கக்கூடிய எல்லா மக்களும் அதிகமானவர்கள் விரும்பி விளையாடக்கூடிய இந்த T20 உடைய கிரிக்கெட் 7-8 கிழமைகள் தொடரக்கூடிய இந்த சுற்று போட்டிகளில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நடக்கக்கூடிய நிகழ்வை இன்று சுருக்கமாக பார்த்து கொள்ளலாம் என்னோடு சேர்ந்து. இன்று இந்த மேட்ச்ல வந்து கேண்டி நைட் ரைடர்ஸ் KKR அணியும் ட்ரிங்கோ டைகர்ஸ்னு சொல்லக்கூடிய இன்னொரு அணியும் மோதுகின்றது. இந்த போட்டியில யார் வெல்ல போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். குறிப்பாக இந்த ட்ரிங்கோல தான் என்னுடைய மகனும் விளையாடுறார். முதல் முறையாக இந்த LLPL அவர் விளையாடுகிறார். நாளை நடக்க இருக்கின்ற போட்டிகளில் எங்களுடைய மேட்ச் இருக்குது. ஜஃப்னா அணிக்கு தான் நான் விளையாடுறேன். இங்க எங்களோட கேண்டி டக் அவுட்ல இருக்கிறாங்க எங்களுடைய ஒரு மாஸ்டர் பிளாஸ்டர் ஃபஸ்லான் அவர்கள் இருக்கிறாங்க. ஃபஸ்லான் பிரதர், 6 மேசிவ் ஹிட். எங்களுடைய ஆஷிக் பிரதருடைய ஒரு அதிரடி 6 ஒன்று. ரிஃப்கான் பிரதர், கொஞ்சம் எங்களோட LLPL பத்தி கொஞ்சம் எங்களோட ஆடியன்ஸுக்கு சொல்லுவோமே.
ஆ பிரதர், என்ன சொல்லணும் brother? What you want?
நீங்க குறிப்பாக நீங்க LLPL ஒரு கப்பல் ஆஃப் சீசன் விளையாடுனீங்க.
Yes.
இந்த முறை இலங்கையிலேருந்து வந்திருக்கிறீங்க இதை பார்க்கறதுக்கு. என்ன விஷயம் உங்களை வர தூண்டியது?
உண்மைக்கு சொல்ல போனால் நான் வந்த ரீசன் வந்து வேறு. அந்த வந்த டைமில் இந்த LLPL போகுது, my team is Kandy, support பண்ணுறதுக்கு.
yeah,
So
full and ஃபுல்லாக நீங்கள் இந்த இதை என்ஜாய் பண்ணுறீங்க by வாட்சிங் it and encouraging.
definitely good atmosphere, nice vibe, atmosphere நல்லம், வைப் நல்லம். So while I'm here, weather கொஞ்சம் கூதல் பிரதர்.
இந்த கொஞ்சம் வெதர் charter இல்லையா, கொஞ்சம் கூதல் காற்று இருந்தாலும் கிரிக்கெட் உடையல, அது எப்படி சார் அடிக்கணும் பிளட்ல, அதுதானே
ஓ, ஏலாது ஏலாது. There in the blood. Blood never gets cold, as they say. Huh? Blood is always warm or hot.
கொஞ்சம் அவ்வளோதான். இனி சொல்லுங்க, அடுத்தது இந்த T20 format உண்மையிலே நல்லா என்ஜாயபிளாக செஞ்சு கொண்டு போகிறோம் இல்லையா? 3 வருஷம், 4, 5வது வருஷம், 4வது வருஷம், 4வது சீசன்.
Yeah.
இந்த முறை 4வது சீசனில் என்ன விசேட அம்சங்கள் இருக்குது உங்களுக்கு?
என்ன சொன்னா, from the first season to the fourth season, there's progression. Committee is doing a great job. அதோட teams, extra teams வந்துருக்குது. இது ஒரு it's a hype in Leicester. So that is a good thing.
Oh, another big hit.
Nice.
Kandy அணியினுடைய ஃபஸ்லைன் அவர்களுடைய இன்னொரு super 6. Thank you Rifkhan, ஜசாக்கல்லா ஹைரன்.
No problem, brother.
இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு எங்கட மேட்சுக்கு சப்போர்ட் தரணும்.
ஆமாம், ஃபஸ்லின் சிக்ஸ் விட்றாரு. ஒரு மிக சிறப்பான துடுப்பாட்ட வீரர் இப்போது ஆட்டம் இழந்து விட்டார் ஃபஸ்லின். இன்றைக்கு போட்டி கேண்டி ட்ரிங்கோ அணிகளுக்கு இடையிலானது. LLPL president ஆகிக்கக்கூடிய ஃபஸ்லின் கேண்டி அணியை சேர்ந்தவர் அவுட் ஆகிவிட்டார். இதுதான் எங்களுடைய ப்ராட்காஸ்டிங் யூனிட்.
Hello.
மின்னாஜ் கொஞ்சம் காட்டுங்களேன் மூஞ்ச. இந்த ஐக்கிறாரு கிங் மின்னாஜ்.
Just one run.
ஃபுல்லாக அண்ட் ஃபுல்லாக யூடியூப்பில் நேரலையாக இந்த போட்டியை வழங்கி கொண்டிருக்கிறாங்க.
Nicely placed by.
கிட்டத்தட்ட 4-5 பேர் இதுக்காக உழைக்கக்கூடியதாக இருக்குது ஒவ்வொரு நேரமும்.
Here we can see that KKR initially built that
எல்லாம் பிளேயர்ஸ் தான் மாறி மாறி கமிட்டியோடு சேர்ந்து இந்த விஷயங்களை செஞ்சு கொண்டு வராங்க.
partner, built that 12th game of LLPL.
இந்த போட்டிகள் illston abbey cricket ground என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் நடக்குது.
You can witness these live play on YouTube by tapping LLPL
இல்ஸ்டன் அபே என்று சொல்லக்கூடிய வகையிலே இல்ஸ்டன் அபே வந்து ஒரு பேர் போன ஒரு சிறிய வில்லேஜில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு cricket ground.
2025.
Captain of the ஷிப்பை நாங்கள் பேசணும். எங்களோட கேப்டன் ஆஃப் the ஷிப்னு சொல்லும்போது அவர் ஒரு விளையாட்டு வீரர், இந்த LLPL உடைய பிரசிடென்ட், அதே மாதிரி the main key man behind all this scene, brother Fazlin. வாலைக்கும் இஸ்லாம். ஃபஸ்லின் பிரதர், எங்களுடைய தாயகத்து உறவுகளோட இந்த இடத்துல ஒவ்வொரு கிழமையும் நடக்கிறது என்னன்றதை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கொள்கிறோம். இப்போ இன்றைக்கி உங்களுடைய கேண்டி மேட்ச் பிட்வீன் ட்ரிங்கோட நடக்குது. நீங்கள் 172 for 8 எடுத்துக்கிறீங்க. What a brilliant score. Hope you can win this. But இந்த மீன் டைம் ஆடியன்ஸுக்கு சொல்லுங்கள், எவ்வாறுபட்ட ஏற்பாடுகள் இங்கே நடக்குது, எப்படி டே என்ஜாய் பண்ணலாம், வெளியே இருந்து யூகேல இருக்கக்கூடிய ஃபேமிலிகளும் ஞாயிற்றுக்கிழமை ஒன்று இங்கே வந்தால் எவ்வாறுபட்ட என்டர்டெயின்மெண்ட்ஸ் அவங்களுக்கு இருக்குது, ஃபேமிலிக்கான ஃபெசிலிட்டி என்ன, இந்த மாதிரி விஷயங்களை முதல்ல சொல்லுங்க. கொஞ்சம் சத்தம் பேசுவோம்.
இது என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு இந்த கிரிக்கெட் ஈவெண்ட் கிரிக்கெட் விளையாடுறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு family event மாதிரி ஆக்கிட்டோம். எவ்ரி சண்டேஸ் ஃபேமிலிஸ் வராங்க, கிட்ஸ் வராங்க, முழு ஹோல் பேக்கேஜாக என்டர்டைன் ஆகிட்டு போகிறாங்க. எவ்ரி சண்டே லெஸ்டர் ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்குது. மெயின் ஜூன் வந்து ஒரு லெஸ்டர் எல்லாரையும் கலண்டர் இயரில் ஒரு மெயின் ஈவெண்ட் ஆகிடுச்சு LLPL. எங்களோட கம்யூனிட்டி வெளியிருந்தும் வரலாம், ஃபேமிலிஸ் வரவங்க, இந்த சுற்றி வரைக்கிற சிட்டிஸில் இருக்கிறவங்க, நாட்டிங்கம், கவன்ட்ரி, அவங்க வந்தாலும் ஒரு ஃபுல் என்டர்டைனாக அந்த டே கழிச்சிட்டு போகலாம் ஃபேமிலியாக.
அதே மாதிரி அவங்களுக்குரிய சாப்பாடுகள் இருக்குது, பிள்ளைகளுக்கான விளையாட்டு வசதிகள் அந்த பக்கம், அதே மாதிரி கார் பார்க்கிங் வசதி எல்லாம் இருக்குது இல்லையா? லேடிஸுக்கும் கூட அங்கே சீட்டுகள் எல்லாம் போட்டு கொடுத்திருக்கிறோம்.
தனிப்பட்ட சீட்டு ஏரியா இருக்குது.
அதே மாதிரி மாஷா அல்லாஹ் இப்போ இந்த வருஷம் 7 அணிகள் சேர்ந்து விட்டது. லெஸ்டருக்கு அதிகமானவங்க மூவ் ஆகுறாங்க. ஃபியூச்சரில் என்ன மாதிரி பிளான், டீம்ஸை கூட்டுறதா எப்படி கன்சிடர் பண்ணீங்க?
அது ஆஃப்டர் the tournament தான் இதை கன்சிடர் பண்ணணும். அது ஆஃப்டர் போகிறது அது
அப்ளிகேஷன்ஸ். குறிப்பிட்ட அந்த 7-8 கிழமையில கிடைக்கக்கூடிய சம்மரில் அந்த இருக்கக்கூடிய வெதரில் பிச் அவைலபிலிட்டியில் இதெல்லாம் செய்கிறது கடினமான ஒரு வேலை. You guys are doing a great job. As an ex committee member, I'm also really proud of it. Alhamdulillah, keep it going. Inshallah, keep doing what you are doing. Inshallah, way to go. This is Fazlin brother from LLPL T20 president. எங்களோட இங்கே இன்னொரு முக்கியமான ஒரு நபர் இருக்கிறாரு. இவர் தான் வந்து LLPL T20 லெஸ்டரில் நடக்கக்கூடியதை ஷசா LLPL என்று மாற்றியவர். சஜா LLPL என்று மாற்றுவதற்கான ஏற்பாடு எப்படின்னு சொன்னால், இவர் தான் இதற்கான டைட்டில் ஸ்பான்சர்ஷிப்பை கடந்த 3 வருடங்களாக செஞ்சு கொண்டு வரார் இல்லையா? அந்த வகையில் நண்பர் தாலிப், சொல்லுங்க உங்களுடைய அனுபவத்தை பற்றி. இந்த ஷசா LLPL T20யை இந்த அளவுக்கு பிரபல்யமாக இதனை நடத்துவதற்கு அனுசரணைன்றது மிக முக்கியமான ஒன்று. அதில் நீங்கள் ஒரு பெரும் தொகை பணத்தை கொடுத்து ஒவ்வொரு வருடமும் டைட்டில் ஸ்பான்சராக நீங்கள் அனுசரணையை கொடுத்து நீங்களும் விளையாடி மகிழ்றீங்க. உங்களுடைய அனுபவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஏ அல்ஹம்துலில்லாஹ், இதில் ஒன்றுமில்லை பெருசாக சில நாங்கள் வந்து ஒரு கம்யூனிட்டிக்காக வேண்டி முன் வந்தோம். இதுக்கு ஒரு ஸ்பெஷலி ஒரு டைட்டில் ஸ்பான்சர் ரெக்குயர்மெண்ட் ஒன்று இருந்தது. ஃபஸ்ட் இயர் எங்களுக்கு ஒரு கோல் வந்து நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிட்டு நாங்கள் முன் வந்து அதை நடத்தினோம். இனி அதை போல் அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி கொண்டிருக்குது. எஸ் எ கம்பெனியாக எங்களோட பிஸ்னஸுக்கும் அது ஒரு சிறந்த அணுகுமுறை. மற்றது எங்களோட கம்யூனிட்டிக்கு எங்களை செய்ய வேண்டிய வேலைகள் இதுகள் தான் நாங்கள் எண்ணி அந்த டே நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம்.
ம்
எஸ் அ டைட்டில் ஸ்பான்சராக பி ப்ரௌட் ஆஃப் LLPL.
உண்மைதான். ஒரு இப்படி சாதாரணமாக நடக்கும் ஒரு நிகழ்வு இல்லாமல் இதை வந்து நாங்கள் விளையாடுறதோட உலக மக்களுக்கும் வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய இலங்கை உறவுகளுக்கும் இதை காண்பிக்கும் வகையில் இதை பலரையும் இணைத்து இதை உண்மையிலே இது ஒரு சாத்தியம் இல்லை. உங்களை மாதிரி பலரும் வந்து அனுசரணை வழங்காவிட்டால் இது ஒரு சாத்தியமான ஒரு விஷயம் இல்லை. உண்மையிலே உங்களை பாராட்டுறோம். இன்ஷா அல்லாஹ் கீப் it up. அதே மாதிரி உங்களுடைய சசா என்டர்பிரைசஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். நீங்கள் என்ன மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ், அதாவது என்ன வகையான வாகனங்களை விற்கிறீங்க, எங்கேருந்து வருது, இந்த இது சம்பந்தமான எவ்வாறுபட்ட வாகனங்கள் வருது, இதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா பார்க்கக்கூடிய நேயர்கள்.
Business நாங்கள் ஜப்பான்லேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். ஜப்பனீஸ் வெஹிக்கிள் தான் ஸ்பெஷலாக நாங்கள் செய்கிறோம். அதில் ஹைப்ரிட்ஸ் நாங்கள் தான் ஓவர் மிட்லேண்ட் வெஸ்ட் மிட்லண்டுக்கு ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணினோம் டொயோட்டா வாக்ஸி நோஹா எஸ்கேஆர் இந்த 7 சீட்டர் மாடல்ஸ்.
ஹைபிரிட் வெஹிக்கிள்ஸ். ஆ
அல்ஹம்துலில்லாஹ் அதை நாங்கள் கண்டினியூவாக செஞ்சுட்டு போகிறோம். எஸ் லோக்கலில் வந்து local part exchange vehicle any time எங்களுக்கு வந்து நாங்கள் எந்த வெஹிக்கிளையும் அவங்கள்ட்ட இருந்து பெற்றுக்கொண்டு எங்களோட வாகனத்தை மாற்றி கொடுத்து கஸ்டமர்ஸை ஹாப்பி பண்ணுறதும் எங்களோட ஒரு கடமை.
ஆ
அதனால் நாங்கள் ஸ்பெஷலாக செஞ்சு கொண்டு போகிறது வந்து இம்போர்ட்டட் வெஹிக்கிள் தான், ஹைப்ரிட்ஸ்.
மாஷா அல்லாஹ்.
அந்த வகையில் அல்ஹம்துலில்லாஹ் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு மோஸ்ட் கஸ்டமர் பேஸ் வந்து north of England
ஓல் ஓவர் யூகேலேருந்து உங்களோட கஸ்டமர் பேஸ் வந்து இருக்குதா இப்போ? North of England, கொஞ்சம் ஸ்காட்லாண்ட் பக்கம்.
is till Scotland. இனி அப்படி போய்த்து கொண்டிருக்குது. இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் உங்களோட இந்த மாதிரி அனுசரணைகள், சப்போர்ட்டிங், ஸ்பான்சர்ஷிப் இதில் தொடருங்க. நன்றி.
இன்ஷா அல்லாஹ்.
ஜசாக்கல்லா ஹைரன். எங்களுக்கு துவா செய்யுங்க.
ஓகே, அஸ்ஸலாமு
ஜசாக்கல்லா. தாலிப் ஃப்ரம் ஷசா என்டர்பிரைசஸ்.
அலைக்கும்.
கொஞ்சம் இடைக்கிட டக் அவுட்டில் வந்து நாங்கள் கொஞ்சம் கமெண்ட்ரி டீம் பண்ணுவோம் இடைக்கிட எங்களோட பாய்ஸோடு சேர்ந்து.
2 4 No 6, yeah.
Slow delivery. Good thinking by Bukhara. And he looking for Biggie now. 16th over. Bukhara coming from Galby end to Fazlan. That's a big hit. Massive hit from Fauza Fazlan. What a brilliant shot that is. What a way to get some runs for his team. Lovely shot that is on his favorite area.
இன்னொருத்தரை நான் வந்து உங்களுக்கு மிக முக்கியமாக இதில் இன்ட்ரடக்ஷன் பண்ணணும். என்னுடைய ஒரு பெஸ்டி மின்னட் தலப்பா தலப்பா கழட்டு. இவரை வந்து சொல்கிறேன்னு சொன்னால் எங்களோட கீ ரோல் ஒன்று புரிகிறாரு மீடியா. இப்போ நானும் இதில் ஒரு அங்கமாக தொடக்கத்திலிருந்து ஒரு 3 வருஷத்துக்கு மேலாக இதை செஞ்சுட்டு இவருடைய கையில் தந்துட்டு போய்க்கிறேன்.
கையில் தந்துட்டு போயிட்டு.
என்ன காரணம்னு சொன்னால் இவர் எல்லாருக்கும் well trained.
My mentor, I can call you mentor.
அல்ஹம்துலில்லாஹ், ஜசாக்கல்லா.
<laughs>
எங்களோட எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் நாங்கள் லேர்ன் பண்ண எல்லா எக்ஸ்பீரியன்ஸையும் நாங்கள் இதில் போட்டு இதில் ஒரு உண்மையில சொல்ல போனால் இது ஒரு கம்யூனிட்டிக்கான ஒரு அத்திவாரம் நாங்கள் செஞ்சுக்கிறோம். இப்போ இன்றைக்கி இப்போ நாங்கள் தான் ஆரம்பித்தோம், நாங்களே செய்யணும் இல்லை. அதே மாதிரி இப்போ மின்னாச் செய்கிறாரு, கண்டினியூ பண்ணுறாரு. இவர் இன்னும் 4 பேரை ட்ரெயின் பண்ணுறாரு. இப்படி எங்கள்கிட்ட அந்த பண்பு தான் வேணும். எங்களை நாங்கள் லேர்ன் எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் ஷேர் பண்ணணும், நாங்கள் டெவலப் பண்ணணும். அதே நேரத்தில் அதை மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக, சர்வீஸுக்காக நாங்கள் கொடுக்கணும். இந்த அடிப்படையில் மின்னாச் டூயிங் கிரேட் ஜாப்.
Thank
காலையிலே வந்து எல்லா கனெக்ஷன்ஸையும் செட் பண்ணி, நெட்ஒர்க்ஸ் எல்லாம் பார்த்து, வைஃபை எல்லாம் பார்த்து, அதுக்கு பிறகு ப்ராட்காஸ்டிங்கில் முழுமையாக இது ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜாக இவர் தான் ஒரு ஆக்ஷனில் அதிகூடிய வேலையை செய்யக்கூடியவராக நான் கருதுகிறேன். அதனால் எங்களோட கம்யூனிட்டி இவருக்கு
you.
கிரேட்ஃபுல்லாக இருக்கணும். Thank you.
நஸ்ரீனுக்கும் thank you. இதை ஃபர்ஸ்ட் செட்டப் ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து நஸ்ரீன் லாஸ்ட் 3 இயர்ஸ் ஆயிருந்தார். அப்போ அது அந்த அவரோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணார்.
அல்ஹம்துலில்லாஹ்,
அவர் மிச்சம் விஷயங்கள் சொல்லி தந்தார், தெரியாத விஷயங்கள், மீடியா இருக்கலாம், கிராஃபிக்ஸ் வைக்கலாம், வீடியோ எடிட்டிங் எல்லாத்துலேயும். இப்போ அதோட ஸ்டெப்பை தான் அல்ஹம்துலில்லாஹ் கண்டினியூ பண்ணிட்டு போகிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்னும் இன்னும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அவங்க போகிறாங்க.
ஸோ அதுக்கு பிக் thanks Nasreen. இவர் எங்களோட எல்லாத்தையும் ஸ்டில் வந்து எங்களோட ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறார்.
ஜசாக்கல்லா. நாங்கள் ஒதுங்கினாலும் அதில் அவங்களுக்கு உதவியாக இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்பப்போ கமெண்டேட்டிங்கில் கொஞ்சம் வந்து என்ஜாய் பண்ணுவோம் நாங்கள் அடிக்கடி.
ஜஸாக்கல்லாஹ். இன்ஷா அல்லாஹ்,
அடுத்த இன்னொருத்தர் வந்திருக்கிறார், எங்கள் ஜெசீம் பிரதர். வாங்க, உங்களையும் நாங்கள் மறக்க முடியாது. என்னன்னா LLPLக்கு தொடர்ச்சியாக நீங்கள் வந்து மீடியா ஸ்பான்சர்ஷிப்பை வழங்குறவர்.
எங்கட பேச்சு நாளைக்கு மார்னிங்கா
அதாவது இவர் வந்து கேபிட்டல் எஸ்டேட் ஏஜென்ட், ஒரு எஸ்டேட் ஏஜென்சி செய்கிறீங்க இல்லையா? மாஷா அல்லாஹ், உங்களுடைய நிறுவனம் இன்னும் அபிவிருத்தி அடைஞ்சு மென்மேலும் வளர வாழ்த்துகிறோம். நீங்களும் கொடுக்குற சப்போர்ட் வந்து உண்மையிலுமே வெரி குட் சப்போர்ட். என்னன்னு சொன்னால் கடந்த அல்ஹம்துலில்லாஹ் கடந்த 3 வருடங்களாக இதுக்குரிய gadgets, equipment, including laptops, monitors, cameras எல்லாம் வந்து இவர் ஸ்பான்சர் பண்ணி கொடுத்திருக்கிறாரு.
கம்யூனிட்டி க்ரோ அப் பண்ண
உண்மையிலுமே ரியலி அப்ரிஷியேட் your service. சொல்லுங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க கொஞ்சம்.
உண்மையிலேயே எங்களோட கம்யூனிட்டிக்கு ஒரு நல்ல ஒரு இதாக செய்கிறாங்க. இப்போ இது எங்களோட ஒரு கம்யூனிட்டிக்கு, specially Sri Lankan Muslim communities and Tamils எல்லாம் இதுக்கு நாங்கள் ஒரு இது ஒன்று பண்ணுறதுக்கு ஒரு ப்ரௌட் இதாகிறதுக்கு வந்து நாங்கள் கேதரிங் மாதிரி செய்கிறதுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்காண்டி இந்த கிரிக்கெட் அது மாதிரி எத்தனையோ பேர் டேலண்டல்ஸ் இங்கே பார்க்கலாம்.
ஒரு கெதரிங் எவ்ரி வீக் ஒரு கெதரிங் மாதிரி என்ஜாய் பண்ணலாம். அதே நேரத்தில் கிரிக்கெட்டும் விளையாடலாமே.
அது மாதிரி யங்ஸ்டர்ஸ் மோ இன்ட்ரெஸ்ட்டாக வராங்க முன்னுக்கு.
ம் ம்
ஒரு ஃபேமிலிஸ்க்கு ஒரு டே அவுட் அதெல்லாம் பார்க்கல வந்து உண்மையை சந்தோஷமாகிக்குது. இதை மேலும் மேலும் இன்னும் பெஸ்ட்டாக செய்யணும். அதுக்கு எல்லா சப்போர்ட்டும் தேவை.
இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் மேன் பவரும் தேவை, ஃபினான்ஷியல் ஹெல்ப் வேணும்.
வாங்க எல்லாரும் முன்னுக்கு. மேன் பவரும் எவ்ரி திங்
கட்டாயம் நீங்கள் அதை வழங்குறீங்க பல வருடங்களாக. ஜசாக்கல்லாஹ் ஹைரன் உங்களோட சர்வீஸுக்கு.
கலர்ஃபுல் இன்னும் நல்லா செய்கிறாங்க. இன்னும் மோர் சப்போர்ட் பண்ணணும் இதுக்கு.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா கட்டாயம்.
என்ன?
உஸ்மான் சொல்லுங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிரிக்கெட்டர், உங்களுடைய அனுபவம் என்ன?
யங்
LLPL இப்படி செய்யறதால உங்களோட பார்வைக்கு படுற சம், அதாவது உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்களேன்.
என்னண்டா ஒரு கம்யூனிட்டிக்கு இன்வால்வ் ஆகி ஒரு இடத்துல கெதர் ஆகி ஒரு ஸ்போர்ட்ஸ் ப்ராஸ்பெக்டிவ்ல பார்த்தா வந்து ஒரு எல்லாருக்கும் கிரிக்கெட்னு சொல்ற விருப்பமான எங்கள் ஸ்ரீலங்கா. ஆனால் இங்கே யூகேலலாம் வந்து பெருசாக கிரிக்கெட்டில் உள்ள அந்த இன்ட்ரெஸ்ட் கிட்ஸுக்கோ எல்லாம் வந்து இல்லை. ஏன்னா அந்த பிளாட்ஃபார்மோ அவங்க காண்றதோ அவங்க விளையாடுறதோ ஒன்றும் இல்லை. எப்பயுமே ஒரு பிளாட்ஃபார்ம் எல்லாரும் விளையாடுறாங்க. பிளேயர்ஸ் இதுக்காக வேண்டி ஃபிட்டாக பார்க்குறாங்க, ஃபிட்னஸ் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணுறாங்க.
செய்கிறாங்க.
அப்போ அது கிரிக்கெட்டுக்கு ஹெல்ப் பண்ணது இல்லை, அவங்களோட ஹெல்த்துக்கும் ஹெல்ப் பண்ணுது.
ஹெல்த்துக்கும் உண்மைக்குமே நல்ல ஒரு விஷயம் தான்.
ஸோ it's வெரி குட் ஒரு ப்ரோக்ராம் இது வந்து.
ஓ, அது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் நான் பார்க்குற இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்கள் வைடர் சொசைட்டியில் போய் ஒரு ஹலால் ஹராம் பேணி எங்கள் மனைவி பிள்ளைகளோட இப்படி ஒன்றிணைஞ்சு இப்படி ஒரு கிரிக்கெட் விளையாடுறதுன்றது சாத்தியம்.
ஆ ஆ
ஏன்னா நாங்கள் போனால் ஒரு முஸ்லீம்ஸ் அடிப்படையில் நாங்கள் கொஞ்சம் தனிச்சிடுவோம்.
ம் ஆ
அதே நேரத்தில் அவங்களும் எங்களை கொஞ்சம் அந்த ஒரு கிளப்ல லெவலில் போனால் எங்களையும் எங்களோட பிள்ளைகளையும் கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிற ஒரு கல்ச்சர் ஒன்று இங்கே இருக்குது.
ஆ
அது மாற்று கருத்தில் ஒரு இந்தியன் சொசைட்டின்னு அவங்க வேறையா இப்படி விளையாடுறதுனால இது எங்களுக்குள்ள எங்களோட டேலண்ட்ஸை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு.
இருக்கா? ஓ எஸ்.
அதே நேரத்தில் பாருங்கள், நாங்கள் எங்களோட மனைவி பிள்ளைகளோட வந்து இந்த டேயில் இங்கே இருக்கக்கூடிய கடைகளில் இருக்கக்கூடிய சாப்பாடுகளை எடுத்து சாப்பிட்டு இவங்களுக்கு கிரிக்கெட் மேட்சுக்கு பங்கு பெற்ற கணவன்மாருக்கு, பிள்ளைகளுக்கு மனைவிமாரும் சேர்ந்து அவங்க என்கரேஜ் பண்ணி அவங்களும் என்ஜாய் பண்ணி அவங்களுக்குள்ளேயும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகி லேடிஸும் இது உண்மையிலே ஒரு நல்ல ஒரு செட்டப்.
ஆ எஸ்
கிரிக்கெட்டர்ஸ்ன்ற ஒரு கம்யூனிட்டி ஒன்று உருவாயின மாதிரி இருக்குது மாஷா அல்லாஹ்னு சொல்லி.
யா
அதுக்கு ஆல் ஓவர் யூகேலேருந்து நிறைய பேர் மூவ் ஆகி வாராங்க. இதுக்கு பார்க்கும்போது இது பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் வருது.
ம் ம்
அடுத்தடுத்த வருடங்கள் போகும்போது இன்னும் இந்த கிரிக்கெட்டுக்காக வேண்டிய லெஸ்டருக்கு மாறி வரக்கூடிய ஃபேமிலிஸ் அதிகமாகிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த முறையே ஒரு 2 டீம் அதிகமாக போட வேண்டி வந்துச்சு இல்லையா?
ஓ எஸ்
இனி இப்படியான நல்ல விஷயங்கள் நடக்குது.
நடக்குது.
அல்ஹம்துலில்லாஹ். துவா செஞ்சு கொள்ளுங்க. எங்களோட சமர் கிடைக்கக்கூடிய சமர் எங்களுக்கு நீடிச்சு நல்ல வெளிச்சமான கிரிக்கெட் சம்மராக அமையணும்.
கிரிக்கெட் சமராக நாம
ஏன்னா வின்டர்ல இருந்து ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணி 8-10 கிழமை நெட் ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணி இங்கே வந்தோடனே மழை பெஞ்சிச்சோம் எல்லாம் கோவிந்தா.
ஓ கமெண்ட்ரி பாக்ஸ்.
சரி, நான் உங்களுக்கு அடுத்ததாக கொஞ்சம் எங்களோட ஸ்ரீலங்கன் கடையும் கொஞ்சம் காட்டிட்டு வாரேன். யூகேலேருந்து ஃபேமிலிஸ் வந்தேன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த கடையில் என்னென்ன சாமான்கள் இருக்குன்னு பார்க்கலாம்.
நல்ல ஸ்வீட்ஸுக்கு கிட்ஸுக்கு இந்த
அப்பே அப்பே மே கோபி கடை கோபி
அச்சார் அச்சார் குழம்பு அச்சார் குழம்பு அச்சார்.
கொலம் அச்சார் அம்மட்டு கொலம் அச்சாரு.
Live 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 live.
கொலம் அச்சார் பாருங்க.
சோடி சோடி லெவல் ஆகிக்குது.
மாஷாலா. ஸோ வளமையான சுருட்டா பெய்க்குது, கட்லெட், சமோசா, ரோல்ஸ், விதவிதமான ஐட்டங்களை வச்சுப்பாங்க ஒவ்வொருத்தரும். இன்றைக்கு கொஞ்சம் வெதர் கொஞ்சம் கம்மியாகிறதுனால கொஞ்சம் ஐட்டம் குறையிக்குது.
ஓ, இன்றைக்கு கொஞ்சம் வெளில மழை பெஞ்சிச்சு காலைல.
வலிமையாக க்ரௌட் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் கொஞ்சம் க்ரௌட் கூட வரும் எக்ஸ்பெக்டேஷன் இருந்தால் பிரியாணி எல்லாம் இருக்குமே. எங்கே இன்றைக்கு காணும் பிரியாணி வருதா?
இல்லை வருது. ஓ,
சொல்லுங்க, நீங்கள் கடையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. நீ
எங்கள் கடையில் கட்லட் இருக்குது, பேண்டிஸ் இருக்குது, சமோசா இருக்குது.
ஆ அழகாண்டி ரைட்.
நல்ல உங்களுக்கு எல்லாமே இங்கே விஐபி லெவலில் சாமான் இருக்குது. உங்களுக்கு ஸ்ரீலங்கா சாப்பாடு உங்களுக்கு விஐபி லெவலில் இருக்குது.
ஆ பிரியாணி எத்தனை மணிக்கு வரும்?
12:30க்கு வரும்.
12:30க்கு பிரியாணி வருது.
6 ரூபா லேம் பிரியாணி. பெரிய ஹோ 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 ஹோல் லேம்பு இருக்குது, ஃபுல் லேம்பு இருக்குது, ஓடிக்குது.
லெம் பிரியாணி 6 பவுண்ட் ஃபுல் லெம் ஒன்றே போட்டிக்கு. ரைட், நாங்கள் இன்றைக்கி அதை காட்டிடுவோமே சொன்னீங்க.
ஆ ஓகே, இன்ஷால்லா.
வந்தோடனே சொல்லுங்க வாரேன் இப்போ. சரி, இவர் தான் ஃபுல்லா பாய்,
லைவ் லைவ் பர்கர் இருக்குது, live burger
எங்களுடைய கடைக்கு இன்சார்ஜ் ஆகிக்கக்கூடியவர்.
incharge
சின்ன பிள்ளைகளுக்கு என்ன மாதிரி ஐட்டம் இங்கே?
Nuggets and chips இருக்குது, ஸ்டேக் பர்கர் இருக்குது, சிக்கன் பர்கர் இருக்குது, பீஃப் பர்கர் இருக்குது.
ஆ ம் ஆ ரைட். அதெல்லாம் இப்போ ஒரு 12:30 1 o'clock
S S, ஓ லைவாக காட்டினாங்க, லைவாக கூப்பிடணும்.
இன்ஷா அல்லா. நான் லேட்டாக உங்களுக்கு அதை ஒன்று எடுக்கிறேன் இன்ஷா.
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா.
ஓகே ஃபுல்லாக பிரதர். கடை முதலாளி, கடை முதலாளி வாங்கலை, பிரியாணியை கொஞ்சம் காட்டுங்களேன் மக்களுக்கு. அப்போ தானே இன்றைக்கு கொஞ்சம் ஆர்டர் குறவு போல, கணக்காக கொண்டு வந்துக்கிறீங்க இன்றைக்கி. லெம் பிரியாணியை காட்டுங்க மாமா. டம் பிரியாணியா? டம்மோட இருக்குது பாருங்க. மாஷா அல்லா. முதல்ல ஒன்றை போட்டு தாங்க பாப்பா எனக்கு 2 போர்ஷன் பிரியாணியை டெலிவரி பண்ண போறாரு சிப்பான் ஹாஜியார். சிப்பான் பிரியாணியை போடுங்க பாப்போம். ஒரு 2 பிரியாணி போடுங்க பாப்போம். உடைங்க பாப்போம் பிரியாணி. எப்படி பிரியாணி பார்த்தீங்களா? இதுதான் LLPL biryani, LLPL special.
நாங்க செஞ்சது இன்னைக்கு.
Yeah, by Chef Sifan. எப்படி பீஸ் எல்லாம் பார்த்தீங்க தானே? ஒளிச்சு வச்சுப்பா எல்லாம்.
காசு போட்டு கொண்டு வரதுக்கு.
ரெண்டு போடு மச்சான், பிஸ்மில்லான்னு எனக்கு.
Give me first, but I give you first for you guys.
Yeah. இப்ப இந்த பிரியாணிக்கு இப்போ யூகேல இதெல்லாம் வர போறாங்க எல்லா ஊர்ல இருந்து. இப்போ நீ இப்போ இது சட்டியை பெருசாக்கணும்.
சற்று பெருசாக கொண்டு வர.
இல்ல
இன்னைக்கு மலண்டு குறைச்சி.
இல்ல, இன்றைக்கு நீ மழை நாளே. கொட்டிடாது கொட்டிடாது.
Brother, brother.
அதான் கொஞ்சம் மம்மி மனுஷி கொடுத்தா கொட்டாம தின்னுவேன்.
Adiba, if you know, you come and give you.
Nadeem bhai, okay, let us know how do you enjoying the day event?
We really love been brilliant cricket.
Yeah.
Brilliant food.
Food, mashallah. You're thoroughly enjoying it. Nadeem bhai, mashallah. Chef Shifanuடைய biryani.
மச்சில கிரவுண்ட்ல.
Okay மச்சான். லெம் பிரியாணியோட ஒரு சின்ன ஒரு மேங்கோ பிக்கல் மாதிரி ஒரு ஐட்டம் ஒன்று கிடைக்குது. கேரட் மேங்கோ எல்லாம் போட்டு ஒரு அச்சார் மாதிரி ஒன்று. LLPL biryani. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. வா, இங்க வா. என்னோட பழைய பவர்சிக் பார்ட்னர் இருக்கிறார், என்னோட ஃபினோஸ். முன்னா இங்க வா. வா வா, கிரிக்கெட்டர்ஸ் தானே நாங்கள் எல்லாரும். இதெல்லாம் என்னோட ஃபினோஸ் இருக்கிறார். இவர் தான் குருநாகல டீம் பிளேயர். இவரும் வந்து சிஎஸ்கே கனு உண்டு, ஃபாஸ்ட் பவுலர்.
எக்ஸ் குருநாகல.
எல்லா கிரிக்கெட்டர்ஸும் என்ஜாய் பண்ற ஒரு நாள் தான் ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னா. அது அடுத்தது எங்களோட வயசால முக்காரம் இருக்கிறாரு. சொல்லுங்களேன், வெளியிருந்து லெஸ்டருக்கு வர வேண்டியவங்களுக்கு இந்த கிரிக்கெட் ஈவெண்ட்டை பார்க்கறதுக்கு எப்படி நீங்க அழைக்க போறீங்க?
இது உண்மைக்குமே நான் நினைக்கிறேன், முழு யூகேலையும் இப்படியான ஒரு இவெண்ட் வந்து லெஸ்டரில் தான் நடக்குது. வேற எங்கேயும் இது பார்க்கறதுக்கு நான் எழுத நாலேஜுக்கு தெரியாது.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். அதனால நான் நினைக்கிறேன், இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இந்த மாதிரி ஒரு இவெண்ட் ஒன்றுக்கு வந்தா சில நேரத்துக்கு அடுத்த சிட்டிஸ்ல இருக்கிற ஆட்களுக்கும் இது ஒரு ஆதர்ஷா எடுத்து இந்த மாதிரி இவெண்ட்கள் வந்து வைக்கணும்.
ஓ.
இதுல உண்மைக்குமே ஒரு கம்யூனிட்டியில நல்ல ஒரு get together ஒன்று இருக்குது. இதுல வந்து எந்த ஒரு பாகுபாடு ஆட்கள்கிட்ட பக்ஷையோ இல்லாட்டி ஊர்வாதமோ அப்படி ஒன்றுமே இல்லை.
ஊர்வாதமோ ஒன்றுமே இல்லை.
மாஷால்லான்னு சொல்லி அந்த டே வந்து அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்றாங்க. அதனால இப்படியான ஒரு இவெண்ட்டுக்கு கட்டாயம் வரணும், வந்து பார்க்கணும். நாங்க உண்மைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
நாங்க உங்களை கண்டிப்பா welcome பண்ணுவோம்.
Welcome.
Candy smart player Ashiq, பழைய நண்பர். இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், நாங்க யுனைடெட் லங்கன்.
அவரோட டீமுக்கு நான் விளையாடிக்கிறேன். யுனைடெட் லங்கன்ஸ்.
லெஸ்டர்ல ஒரு
ஓப்பனிங் பேட்ஸ்மேன்
ஹார்ட் பால்ல நாங்க ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கு பல வருட முயற்சி. அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு எல்லாம் கைக்கூடி
கைக்கூடி வந்திருக்குது. அதெல்லாம் ஒரு ஸ்டார்டிங் தான் சொல்லணும். அந்த டைம்ல இருந்து நாங்க அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஹார்ட் பால்ல என்னது அது last man stands 3 point.
Last man stand three times champions. அல்ஹம்துலில்லாஹ் அது ஒரு ஆரம்ப கட்டமாக விளையாடினோம். இப்ப
ஐந்தாவது பரிணாமம் வளர்ச்சி தான் இது.
இப்ப நீங்க பாக்குறீங்க எங்களுடைய லெஸ்டர்ல நூற்றுக்கணக்கான கிரிக்கெட்டர்ஸ் எங்களுடைய ஓன் லீகை நாங்க விளையாடி கொண்டிருக்கிறோம். அதுவும் ஸ்ரீலங்கன் ஒருவருக்கு சொந்தமான கிரவுண்ட் இது.
கிரவுண்ட்.
illston abbey cricket ground.
Sri lankans.
அது இன்னொரு ஹிஸ்டரி.
இது ஒரு ஹிஸ்டரியோ. எந்த ஒரு ஸ்ரீலங்கன் டீம் வந்தாலும் இந்த கிரவுண்டுக்கு வந்துட்டு போவாங்க பொதுவாக. அந்த டைம்ல இருந்து இந்த கிரவுண்ட்ல அவங்களோட பிக்சர்ஸ் எல்லாம் நீக்குது. இதுல ரோஷான் நாம எல்லாம்
நீங்க காட்டுவோம் வாங்களே. நீங்க சொன்னது மாதிரி ஆஷிக், அதாவது
எல்லா டீம்ஸ்டையும் பழைய ஆட்கள்
பழைய இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ், ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ், இந்த ஜெயசூரியோட நடந்த ஒரு ஃப்ரெண்ட்லி கேம்.
கேம் உண்டு. அதே மாதிரி இங்கே இருக்குது.
இது பாருங்க, இது இந்த கிரவுண்ட்ல நடந்த ஒரு ஃப்ரெண்ட்லி கேம் உண்டு. leicestershire டீமோட ஸ்ரீலங்கா அடிச்ச மேட்ச் ஒன்று போல தான் விளங்குது.
அதனால நல்ல
இதுதான் இந்த கிரவுண்டுடைய உரிமையாளர் ஓ, அதாவது அவர் பேர் சரத்தா.
அபே. அபே தான் அவருடைய பேர். எங்களோட அர்ஜுன ரணதுங்க, சனத் ஜெயசூரிய, ரோஷான் மகாநாம.
இந்த கிரவுண்ட்ல நாங்கள் விளையாடி கொண்டிருக்கிறோம்.
அந்த கிரவுண்ட்ல நாங்கள் விளையாடி.
மாஷா அல்லாஹ், எவ்ரி வீக் இங்கே ரெண்டு கேம் நடக்கும். வேண்டியவங்க ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணலாம். நல்ல setup. Thank you Ashiq for your kind information. இன்ஷால்லா நான் இதை பார்க்குற வீடியோ பார்க்குற நேயர்கள் நிறைய பேர் அவங்களோட ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறது வருவாங்கன்னு எதிர்பார்ப்போம்.
இன்ஷா அல்லாஹ். Everybody welcome.
இன்ஷால்லா நாளைக்கு எங்க கேம் மிஸ் பண்ணாதீங்க, கட்டாயம் பாருங்க. சார் இப்போ கொஞ்சம் அமேசிங்காக இருக்குது, நல்லா இருக்குது. கொஞ்சம் சன் வெளியே வரும்போது நல்ல சூடாக இதமாக இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து எல்லாரும் என்ஜாய் பண்ணிப்பீங்க. இன்னைக்கு டேல செகண்ட் மேட்ச் நடக்க போகுது. இவர் பழைய தம்புள்ளையில் இருக்கக்கூடிய ஒரு எழுவல் வியாபாரியை கொண்டு வந்து இப்போ மேட்ச் விளையாட போட்டிக்கு.
Quicker delivery by Aman, and it missed the keeper.
England and Sri Lankan flag இருக்குது அதில். தோக்குறோமோ நாங்கள் அச்சாறு அடிக்கிறோம். மெச்ச வெத்தி அடிக்கிறோமோ இல்லையோ அச்சாறு அடிக்கிறோம். நல்லா அடிக்கிறாரு அவரு. நல்ல பிளேயர் ஒன்று, சூப்பராக அடிக்கிறாரு. அடே என்ன அடி அடிக்கிற சைத் அஃப்ரி பராதாய் இப்படி அடிக்கிறாரு.
பிரியாணியில் இறைச்சி துண்டை லைக்கா மச்சான்? பிரியாணி இறைச்சி துண்டு இங்க ஒரு துண்டு இருக்குது. ஒரே ஒரு துண்டு தான் இது நான் திட்டு. நாங்கள் இறுதியாக காலி டக் அவுட்டில் வந்து குந்திக்கிறோம். சும்மா அமேசிங்காக வெயில் படக்குள்ள கொஞ்சம் இதமாயிக்குது. அப்படியே சும்மா ஒரு மசாஜ் ஒரு சேர்ல உட்கார்ந்த மாதிரி இருக்குது ஒரு feeling. Thanks to the Illston Abbey cricket ground.
இதை பார்த்து எத்தனை கிரிட்டிசிசம் வரப்போகுதோ அதை நாங்கள் தாங்குவோம், தாங்கும் முடியும்.
என்னதான் மெச்ச சொதப்பினாலும் என்ஜாயபிளாக இருக்கிறாரு சமராஸ். அல்ஹம்துலில்லாஹ். Let's enjoy.
Let's enjoy. Take it easy.
Winning or losing, we have to accept it.
Yes. That's the game, part of the game.
Part of the game. We coming for enjoy anyway. Khalas, அடுத்த இஜாஸ் and Galle players.
What do you say, Ijaz?
Galle Gladiators.
Do you have any words to say?
No. சொல்லுங்களேன், எப்படி யூகே எப்படி? யூகே எப்படி போகுது? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா தானே? Whatever it is, let's enjoy the summer.
Go with the typical weather.
அல்ஹம்துலில்லாஹ். கொழும்பு கேப்டன் நசியா நிற்கிறாரு. கொழும்பு கேப்பா சொல்லுங்க, கொழும்பு how confidence?
Always confidence, Colombo.
இன்ஷால்லா வெளியே இருந்து கொழும்பு மேட்சை பார்க்கறதுக்காக நிறைய ஆடியன்ஸ் தானே வருவாங்கன்னு நினைக்கிறேன். யூகேல நிறைய கொழும்பு ஆட்கள் நிற்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? கொழும்பு ரெண்டு தானே சாம்பியன் ஆகிக்குது இல்லையா?
Three times LLPL, three times they came to finals. One time champs and
One time, two times runners up. அப்போ இந்த டைம்ல கொழும்பு அணியை சந்திக்க கொழும்பு கேப்டனோட டைம் ஸ்பெண்ட் பண்ண விரும்புறவங்க கண்டிப்பா யூகேல எந்த பாகத்துல இருந்தாலும் வாங்க, வந்து கண்டிப்பா ஃபுல் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. அப்போ இந்த வீடியோவை நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஷேர் பண்ணி கொண்டோம். LLPL எப்படி நடக்குது, எந்த மாதிரி இடத்துல நடக்குது, இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, ஃபேமிலிஸுக்கான என்ன செட்டப்ஸ் இருக்குது, எப்படி டே என்ஜாய் பண்ணல, எல்லாத்தையும் நாங்கள் இந்த வீடியோவில் பார்த்தோம். அப்போ என்னோட கேப்டன் அசியானோட, கொழும்பு கேப்டன் அசியானோட பாய் ஃப்ரம் ஐ சொல்லி கொண்டு விடைபெறுகிறோம் from Illston Abbey cricket ground. இன்ஷா அல்லாஹ்.
Okay, thank you.
எல்லாரும் வாங்க இன்ஷா அல்லாஹ், கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுங்க.
Okay, thank you.
Okay, ஜஸாக்.
So 24 runs off after 5 overs and 3 wickets gone. They are looking for this partnership. These are this partnership. Oh, what shot! And that's out of the park! Really definitely a new ball here. There's no way of
What a cricket this is.